அப்படின்னா ரொம்ப முக்கியமான செய்தியை இப்ப நீ கொண்டு வந்திருக்க போல இருக்கு. நாகநந்தியும் சத்ருக்கனனும் ஒரே சிறையில இருக்கும்படி நேர்ந்துச்சு. பாண்டியன் நாடெங்கும் படை திரட்டும்படி கட்டளை பிறப்பித்தான். நான் சொல்லுற ஓலை யுத்தத்தை பத்தினதே அல்ல, மாமல்லனோட குழந்தை உள்ளத்தை கீறி பார்க்கிற பயங்கரமான பாவத்தை செய்ய போற. பாபாக்னி நதிக்கரையில பல்லவ சைனியத்துடைய பாசறையில ரிஷப கொடி கம்பீரமா பறந்த கூடாரத்துக்குள்ள மகேந்திர சக்கரவர்த்தி வீற்றிருந்தாரு. அவருக்கு எதிரில் சக்கரவர்த்தியுடைய அந்தரங்க ஒற்றனாகிய சத்ருக்கனன் நின்னுட்டு இருந்தான். அவனை பார்த்தா வெகு தூரம் பிரயாணம் செஞ்சு வந்தவனா காணப்பட்டான். உடம்பெல்லாம் சொட்ட சொட்ட வியர்த்திருந்துச்சு. எட்டு மாசத்துக்கு முன்னாடி அவனை பார்த்ததுக்கு இப்ப அடையாளம் கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு உருவம் மாறி போயிருந்துச்சு. சக்கரவர்த்தி சத்ருக்கனனை உத்து பார்த்துட்டு, யாரு சத்ருக்கனனா அப்படின்னு கேட்டாரு. அடியேன் தான் பல்லவேந்திரா அப்படின்னு சத்ருக்கனன் பதில் சொன்னான். ரொம்பவும் உருவம் மாறி போயிருக்க அப்படின்னு சக்கரவர்த்தி சொன்னாரு. ஆமா பிரபு, சக்கரவர்த்தியுடைய சேவையில எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சாலும் என்னுடைய தேகம் புஷ்டி அடையுதுன்னு சத்ருக்கனன் பதில் சொன்னான். இல்ல இல்ல, மெலிஞ்சிருக்கிறேன்னு சொன்ன. எட்டு மாசத்துக்கு முன்னாடி உன்கிட்ட ஏதோ முக்கியமான காரியத்தை ஒப்படைச்சதா ஞாபகம். என்ன காரியம்னு நினைவு இருக்கா அப்படின்னு மகேந்திரர் கேட்டாரு. சத்ருக்கனன் அதுக்கு, நல்லா நினைவு இருக்கு பிரபு, வேற நினைப்பே எனக்கு கிடையாதுன்னு சொன்னான். அடடா, மறந்து போனது நான் தான், கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பார்க்கலான்னு சக்கரவர்த்தி சொன்னாரு. முதல்ல பிக்ஷுவை பின்தொடர சொன்னீங்கன்னு சத்ருக்கனன் சொன்னான். ஓஹோ, அப்புறம்னு சக்கரவர்த்தி கேட்டாரு. அப்புறம் ஆயனரை கவனிக்கிறதுக்கு ஆள் போட சொன்னீங்கன்னு சத்ருக்கனன் சொன்னான். அவ்வளவுதானான்னு சக்கரவர்த்தி கேட்டாரு. இல்ல, இன்னும் ஒரு கடினமான வேலையும் கொடுத்தீங்க பிரபு. குமார சக்கரவர்த்தியோட போக்குவரவுகளை கவனித்து வரும்படி கட்டளையிட்டீங்கன்னு சத்ருக்கனன் சொன்னான். ஆமா ஆமா, இப்ப ஞாபகத்துக்கு வருதுன்னு சக்கரவர்த்தி சொன்னாரு. ஏதாச்சும் முக்கியமான தகவல் கிடைச்சா நம்பிக்கையான ஆள் மூலமா செய்தி அனுப்ப சொன்னீங்க. ரொம்ப முக்கியமான செய்தியா இருந்தா என்னையே நேர்ல வர சொன்னீங்கன்னு சத்ருக்கனன் சொன்னான். அப்படின்னா ரொம்ப முக்கியமான செய்தியை இப்ப நீ கொண்டு வந்திருக்க போல இருக்குதுன்னு சக்கரவர்த்தி கேட்டாரு. ஆமா பல்லவேந்திரா, வேற யாருக்கிட்டவுமே அனுப்ப முடியாத செய்தி, அதனாலதான் நானே வந்தேன்னு சத்ருக்கனன் சொன்னான். சரி, ஒவ்வொன்னா சொல்லு பார்க்கலான்னு சக்கரவர்த்தி கேட்டாரு. சத்ருக்கனன் நாகநந்தியை தான் பின்தொடர்ந்தது பத்தி முதல்ல சொன்னான்.
நாகநந்தி பரஞ்சோதி கிட்ட ஓலை கொடுத்து அவனை நாகார்ஜுன மலைக்கு போகும்படி அனுப்பியதுக்கு அப்புறமா தெற்கு கிளம்பி போனார். சத்ருகனனும் அவரை பின்தொடர்ந்து போனான். கெடில நதிக்கரையில அடர்ந்த காடும் சிறிய குன்றுகளும் சூழ்ந்த ஒரு இடத்துல கட்டியிருந்த புத்த விகாரத்தை அடைஞ்சு சில தினங்கள் தங்குனார். அங்க இருந்த புத்த பிக்ஷுக்கள் சிலருக்கு ஏதேதோ செய்தி சொல்லி நாலாபுறமும் அனுப்புனார். அவங்கள ஒருத்தர் உறையூருக்கும் இன்னொருத்தர் கங்கராஜ்யத்துடைய தலைநகரான தலைக்காட்டுக்கும் போனதா தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா நாகநந்தி மறுபடியும் தெற்கு நோக்கி பிரயாணமானார். கொள்ளிடத்தையும் காவேரியையும் கடந்து நாகப்பட்டினத்துக்கு போனார். அங்க இருந்து மதுரைக்கு பிரயாணமானார். மதுரைக்கு நாகநந்தியும் சத்ருக்கனனும் போன சமயம் மாறவர்ம பாண்டியன் கடுமையா நோய்வாய்ப்பட்டு இன்னைக்கோ நாளைக்கோன்ட்டு இருந்தான். அடுத்தபடியா பட்டத்துக்கு வர வேண்டிய இளம் பாண்டியனுடைய கட்டளையினால அயலூர்காரங்க எல்லாருமே சிறையில் அடைக்கப்பட்டாங்க. இதனால நாகநந்தியும் சத்ருக்கனனும் ஒரே சிறையில இருக்கும்படி நேர்ந்துச்சு. அங்க பிக்ஷுக்கோட சத்ருக்கனன் சிநேகம் செஞ்சுக்கிட்டான். இவங்க சிறையில் இருக்கிறப்பவே மாறவர்மன் காலமாகி சடையவர்மன் சிம்மாசனம் ஏறினான். அதுக்கப்புறமா இவங்களுக்கு விடுதலை கிடைச்சிது. நாகநந்தி புதிய பாண்டியனை சந்திச்சாரு. அவங்களுக்குள்ள பல தினங்கள் பேச்சுவார்த்தை நடந்துச்சு. இதுக்கிடையில மாமல்லருக்கு பெண் கொடுக்கும் விஷயமா காஞ்சிக்கு போன தூதர்கள் திரும்பி வந்தாங்க. மறுபடியும் சில நாள் நாகநந்திக்கும் சடையவர்மனுக்கும் சம்பாஷணை நடந்ததுக்கு அப்புறமா பாண்டியன் நாடெங்கும் படை திரட்டும்படி கட்டளை பிறப்பித்தான். இதுக்கப்புறமா நாகநந்தி மதுரையிலிருந்து கிளம்பி வடக்கு நோக்கி பிரயாணமானார். சத்ருக்கனனும் அவர் கூடவே புறப்பட்டா. வழியெல்லாம் புத்த பிக்ஷு பெரும் சிந்தனையில ஆழ்ந்தவர காணப்பட்டாரு. காவேரியையும் கொள்ளிடத்தையும் தாண்டி அவங்க கெடில நதிக்கரையில இருந்த புத்த விகாரத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. இதுக்குள்ள சத்ருக்கனனுக்கு புத்த பிக்ஷு தன்னை ஒற்றன்னு தெரிஞ்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற சந்தேகம் உண்டாகி இருந்துச்சு. அந்த சமயத்துல அந்த புத்த விகாரத்துல ஏற்கனவே காஞ்சி ராஜவிகாரத்துல இருந்த இளம் பிக்ஷு இருந்தான். அந்த இளம் பிக்ஷு சத்ருக்கனனை வெறிச்சு வெறிச்சு பார்த்ததிலிருந்து சத்ருக்கனனுடைய சந்தேகம் உறுதிப்பட்டுச்சு. அதனால அன்னைக்கு இளம் பிக்ஷு சத்ருக்கனனுக்கு கொடுத்த உணவை அவன் உடனே சாப்பிடாம நதியுடைய வெள்ளத்துல கொஞ்சம் போட்டு பார்த்தான். அதை சாப்பிட்ட மீன்கள் உடனே நீல நிறமா மாறி செத்து தண்ணீர்ல மிதந்ததை பார்த்தான். அன்னைக்கு ராத்திரி நாகநந்திக்கும் இளம் பிக்ஷுவுக்கும் தெரியாதபடி அந்த புத்த விகாரத்தையும் அதை அடுத்திருந்த குன்றுகளையும் சுத்தி பார்த்தான். குன்றுகளில் குடைந்திருந்த ரகசிய குகைகளுக்குள்ள பல வகை போர்க்கருவிகள் சேகரித்து வைக்கப்பட்டிருக்கிறத பார்த்தான். குன்றுகளை சுற்றி வந்தப்ப ஒரு இடத்துல கேட்ட உடனே இருதயமே நின்று போகும்படியான அவ்வளவு பயங்கரமான சீறல் சத்தத்தை கேட்டான். ஆயிரம் நாக சர்ப்பங்கள் சீறுவது மாதிரி அந்த சத்தம் எங்கிருந்து வருதுங்கிறத கண்டுபிடிக்க அவன் ஆன மட்டும் முயன்று பார்த்தா. ஆனா முடியல. மறுநாள் உதயத்துல புத்த பிக்ஷு இந்த ரகசிய புத்த விகாரத்திலிருந்து புறப்பட்டு சமுத்திரம் மாதிரி அலைமோதிட்டு இருந்து திருப்பாட்கடல்ங்கிற ஏரிக்கரை வழியா வடக்கு நோக்கி போனாரு.
அவருக்கு தெரியாத மாதிரி அவரை பின்தொடர்ந்து சத்ருக்கனனும் போனான். கடைசியா ஆயனருடைய அரண்ய வீட்டை நாகநந்தி அடிகள் அடைஞ்சாரு. தான் இல்லாதப்ப ஆயனரை கவனிச்சுக்கிறதுக்காக குண்டோதரன் அப்படிங்கிறவனை சத்ருக்கனன் விட்டுட்டு போயிருந்தான். அவன் ஆயனர்கிட்ட சிற்பக்கலையும் சித்திரக்கலையும் கற்கிற சீடனா அமர்ந்து ஆயனருடைய வீட்டுல இருந்து வந்தான். குண்டோதரன் விசேஷமா செய்தி ஒன்றும் சொல்லல. சாரதி கண்ணபிரானும் அவனுடைய மனைவியான கமலையும் சில முறை அங்கு வந்துட்டு போனதா மட்டும் தெரிவித்தான். காஞ்சியில நரசிம்மவர்மருடைய போக்குவரவுகளை கவனித்து வரும்படி கண்ணபிரானுடைய தந்தைய சத்ருக்கனன் ஏற்படுத்தியிருந்தான். நரசிம்மவர்மர் சக்கரவர்த்தியுடைய கட்டளையை பரிபூரணமா நிறைவேற்றி வைத்ததா தெரிய வந்துச்சு. போன எட்டு மாசத்துல காஞ்சியை விட்டு மாமல்லர் வெளியே போகவே இல்லை. காஞ்சி கோட்டையை முற்றுகைக்கு ஆயத்தம் செய்வதிலேயே பெரும்பாலும் காலத்தை கழிச்சு வந்தார்னு தெரிஞ்சுது. இப்படியா சத்ருக்கனன் தான் அறிந்து வந்த வரலாறை எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா சக்கரவர்த்தி என்ன சொன்னார்னா, சத்ருக்கனா, என்னுடைய கட்டளைய ரொம்ப நல்லா நிறைவேற்றி இருக்க. செய்தி இவ்வளவுதானா? உன்னோட முகத்தை பார்த்தா இன்னும் ஏதோ முக்கியமான சமாசாரம் இருக்கிறது மாதிரி தெரியுதே அப்படின்னு சொன்னாரு. ஆமா பிரபு, சில ஓலைகள் கிடைச்சது. அதை தங்களை தவிர வேற யாருமே பார்க்க கூடாதுன்னு நேரில் கொண்டு வந்தேன்னு சத்ருக்கனன் சொன்னான். ஓலையா? என்ன ஓலை அப்படின்னு சக்கரவர்த்தி வியப்பா கேட்டுட்டே கையை நீட்டினாரு. பல்லவேந்திரா, ஒருவேளை நான் செஞ்சது குற்றமா இருந்தா மன்னிக்கணும் அப்படின்னு சத்ருக்கனன் சொன்னான். உடனே சக்கரவர்த்தி துள்ளி எழுந்து, முட்டாளே, துர்விநீதனுக்கு புலிகேசி அனுப்பிய ஓலையை தடுத்து நிறுத்திட்டியா அப்படின்னு கோபகர்ஜனை செஞ்சாரு. இல்ல பல்லவேந்திரா, இல்ல, மன்னிக்கணும், நான் சொல்லுற ஓலை யுத்தத்தை பத்தினதே அல்ல அப்படின்னு சத்ருக்கனன் சொன்னான். நல்ல வேளை, எங்க அப்படி ஏதாச்சும் அஷ்டத்தனமா குறுக்கிட்டு காரியத்தை கெடுத்துட்டியோன்னு பயந்து போனேன். பின்ன எந்த ஓலைய சொல்லறேன்னு சக்கரவர்த்தி கேட்டாரு. பல்லவேந்திரா, நான் கொண்டு வந்திருக்கிறது காதல் ஓலைன்னு சத்ருக்கனன் சொன்னான். ஆ அப்படிங்கிற வியப்பொலியோடு சக்கரவர்த்தி தம்முடைய பீடத்துல அமர்ந்தாரு. அவருடைய புருவங்கள் நெரிச்சது, நெற்றியில சுருக்கங்கள் காணப்பட்டுச்சு. எங்க எடு ஓலைய பார்க்கலாம் அப்படின்னு சக்கரவர்த்தி சொன்னாரு. சத்ருக்கனன் தலையிலிருந்து முண்டாசை எடுத்தான். அதுக்குள்ள இருந்த ஓலை சுருள்கள் எட்டையும் எடுத்து தயக்கத்தோடு சக்கரவர்த்தி கிட்ட கொடுத்தான். மகேந்திரர் ஓலைகளை வாங்கிட்டாரு. கொஞ்ச நேரம் ஓலைகளை கையில வச்சுட்டு சிந்தனை செஞ்சாரு. அதுக்கப்புறமா, சத்ருக்கனா, ராஜ்யம் ஆளுவதை போல கொடுமையான காரியம் வேற எதுவுமே இல்லை. ராஜ்யத்துடைய நன்மைக்காக நான் இந்த நீசத்தனமான காரியத்தை செய்ய வேண்டியிருக்குது. மாமல்லனோட குழந்தை உள்ளத்தை கீறி பார்க்கிற பயங்கரமான பாவத்தை செய்ய போற அப்படின்னு சக்கரவர்த்தி சொன்னாரு.